தமிழகத்தில் விலைவாசிதான் உயர்ந்துள்ளது. நடிகை குஷ்பூ பேச்சு. தமிழகம் வளர்ச்சியடையவில்லை, விலைவாசிதான் உயர்ந்துள்ளது என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் நடிகை குஷ்பூ கூறினார். வேலூர் மக்களவை தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகத்தை ஆதரித்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்ற கூட்டத்தில் அவர் பேசியது. கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் தமிழகம் வளர்ச்சியடைந்துள்ளதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறி வருகின்றார். தமிழகத்தில் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பால், மின்கட்டணம் உள்ளிட்டவை மீதான விலைவாசிதான் உயர்ந்துள்ளது. தமிழக ஊழலில் வளர்ந்துள்ளது, கடனில் வளர்ந்துள்ளது. மக்கள் தமிழக அரசு மீது வெறுப்பில் உள்ளனர். தமிழகம் மீதும் தமிழக மக்கள் மீதும் தமிழ் மொழி மீதும் பிரதமர் மோடி அன்பு கொண்டுள்ளார். தமிழக மக்கள் தேச நலனில் அக்கறை கொண்டவர்கள் என அவர் கூறி வருகின்றார். அதற்காகத்தான் அவர் அடிக்கடி தமிழகம் வருகின்றார். தமிழக மக்களுக்கு நன்றி கடன் செலுத்தவும் தமிழகம் வளர்ச்சியடையவும் அவர் உங்களிடம் வாய்ப்பை கேட்கின்றார். இந்த தொகுதியில் போட்டியிடும் ஏ.சி. சண்முகம் வெற்றி பெற்றால் அவர் மக்களவை உறுப்பினர் மட்டுமல்ல, மத்திய அமைச்சராவார். அவர் ஏற்கனவே இந்த தொகுதியில் மருத்துவ முகாம்கள், வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்தியுள்ளார். வெற்றி பெற்றால் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை அவர் தொகுதிக்கு செயல்படுத்துவார் என்பதால் தேர்தலில் அவருக்கு வாக்களியுங்கள் என்றார். கூட்டத்தில் புதிய நீதி கட்சியின் செயல் தலைவர் ரவிக்குமார், மாவட்ட செயலர் செந்தில், நகர செயலர் ரமேஷ், தமாக மாவட்ட தலைவர் அருணோதயம், நகர தலைவர் தினகரன், பாஜக நகர தலைவர் சாய் ஆனந்தன் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
நீங்க வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்துட்டு கந்த வட்டிக்காரங்க நீங்க சொல்றீங்க. ஏன் நீங்க காசு கொடுத்தீங்கன்னா அது எங்க செலவு பண்ணிருக்கீங்க, அது கணக்கு கேட்கறது தப்பா? ஏன்?